ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், தீர்க்க சுமங்கலி யோகத்தை தரக்கூடிய கேதார கௌரி விரதத்தை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒருவருக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அவருடைய குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கும் பட்சத்தில் தான் அந்த ஆயிரம் பிரச்சனைகளும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். அதே சமயம் ஒருவருக்கு வெளியே ஆயிரம் வழியில சந்தோஷம் இருந்தாலும் வீட்டிற்குள்ள வந்து ஒற்றுமையோ மகிழ்ச்சியோ இல்லை என்றால் அவை அனைத்துமே தவிடு பொடியாகிவிடும்னு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு குடும்பத்தின் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் மிகவும் முக்கியமான ஒன்றாகத்தான் இருக்கிறது இல்லையா? இந்த குடும்ப ஒற்றுமையை தான் அதிகப்படுத்தவும் பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கவும் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடாகத்தான் கேதார கௌரி நோன்பு வந்து இருக்கிறது. அன்றைய நாளை நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இந்த வருடம் கேதார கௌரி விரதம் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணியில இருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ள தொடங்குது. அதே மாதிரி நிறைவு செய்யக்கூடிய நாளாக அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி மாலை நாலு நாற்பத்தி ஐந்துல இருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து இருக்கிறது. ஒரு சிலர் வந்து இருபத்தி ஓராம் தேதி காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருந்து விரதத்தை வந்து ஆரம்பிச்சு அன்று மாலையிலேயே இந்த விரதத்தை பூர்த்தி செய்யும் வழக்கத்தையும் வச்சிருப்பார்கள். விரதத்தை நிறைவு செய்யக்கூடிய நேரமான மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணியில இருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ள நாம நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் லிங்கம், படம், சிலை போன்றவற்றை வந்து சுத்தம் செய்து அவருக்கு சந்தனம் குங்குமம் வச்சு அவருக்கு முன்பாக இருபத்தி ஒரு அகல் விளக்குகளை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை பார்த்து தீபம் ஏற்றணும். பிறகு அவருக்கு முன்பாக ஒரு வாழை இலையை வந்து விரித்து அதில் வந்து முதல்ல வெற்றிலை பாக்க வைக்கணும். அந்த வெற்றிலையில வந்து மஞ்சளால் பிடிக்கப்பட்ட பிள்ளையாரை வச்சு கொள்ளணும். பிறகு தேங்காய், வாழைப்பழம், கேதார கௌரி நோம்பிற்காக வந்து நீங்கள் தயார் செய்த பலகாரங்கள் இது போன்றவையெல்லாம் வந்து வைக்கலாம். அப்படி நீங்கள் பலகாரத்தை வைக்கும் பொழுது ஒவ்வொரு பலகாரத்தையும் இருபத்தி ஒரு என்ற எண்ணிக்கையில் வைக்கணும். இந்த பலகாரத்தில் அதிரசம் கண்டிப்பான முறையில் இடம்பெறணும். அதே போல தான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் பெண் என்று எல்லாருக்குமே வந்து மஞ்சள் கயிற்றை தயார் செய்து வச்சுக்கொள்ளணும். ஒவ்வொரு மஞ்சள் கயிற்றிலையும் இருபத்தி ஒரு முடிச்சுக்களை போட்டு தயார் செய்து வச்சிருக்கக்கூடிய அதையும் வந்து அந்த வாழை இலையில வச்சு கொள்ளணும். இப்பொழுது உங்களுக்கு தெரிந்த சிவபெருமானின் மந்திரம் அல்லது பாடல்களை வந்து பாடலாம். இதோடு வந்து பார்த்தீங்கன்னா ஓம் அத்த நாரீஸ்வராய நமோ நமக, ஓம் அத்த நாரீஸ்வராய நமோ நம இந்த மந்திரத்தை முன்னூற்றி எட்டு முறை கூறி மலர்களால் அர்ச்சனை செய்யணும். பிறகு கைப்புற தீப ஆராதனைகளெல்லாம் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம்.
மறுநாள் காலையில் தீபம் ஏற்றி வைத்துட்டு இந்த நோன்பு கயிற்றை ஆண்கள் வலது கையிலையும் பெண்கள் இடது கையிலையும் கட்டி கொள்ளணும். இப்படி அர்த்தநாதீஸ்வரரை வந்து கேதார கௌரி நோன்பு நாளில் வழிபாடு செய்தோம்னு சொன்னால் குடும்பத்தில் எந்தவித சண்டை சச்சரவுகளும் ஏற்படாமல் ஒற்றுமையுடன் திகழ்வதோடு தீர்க்க சுமங்கலி யோகமும் உண்டாகும்னு சொல்லப்படுகிறது. சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் நினைத்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான விரதத்தை குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் பின்பற்றி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நிலைநிறுத்தி கொள்ளலாம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.